ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா போயிட்டு இருக்கா? நொறுக்குது. வர எல்லா மாடுமே இன்னைக்கு அவுத்தரலாம்.
பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அவுத்தரலாம்.
கண்டிப்பா அவுத்தரலாம்.
650 டோக்கன் சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா, கட்டாயம் அவுத்தரலாம்.
650 கண்டிப்பாக அவுத்தரலாம். சிறப்பான முறையில் கரெக்டாக போலீஸ் ஒத்துழைப்போட, மாடு வளர்க்குறவங்க ஒத்துழைப்பு, குடியக்காரங்களோட ஒத்துழைப்போட கரெக்டாக வாய்ப்பே இல்லை.
ஆ சரிங்க. சரிண்ணே, தள்ளுவாடிலாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒரு ஒரு மாடு டோக்கன் பிரகாரம் தான் போயிட்டு இருக்கு.
அப்படி வாய்ப்பு இருந்துச்சு தள்ளுவாடி அப்படின்னா வேடிக்கையே கிடையாது ஊரில்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
டோக்கன் படி போயிட்டு இருக்கு.
ஆ
காலையிலேருந்து அட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா.
பரவாயில்ல, இது வரைக்கும் இந்த சைடு ஏரியாவில் நடந்த ஜல்லிக்கட்டுல இது கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும்
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, நம்ம இப்போ தொண்டமாந்துரை ஜல்லிக்கட்டுல இருக்கோம். தொண்டமாந்துரை ஜல்லிக்கட்டு எப்படி போயிட்டு இருக்கு?
நம்ம ஜல்லிக்கட்டு இது வரைக்கும் டோக்கன் படி போயிட்டு இருக்கு.
ஆ
காலையிலேருந்து அட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா.
பரவாயில்ல, இது வரைக்கும் இந்த சைடு ஏரியாவில் நடந்த ஜல்லிக்கட்டுல இது கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் அட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கு. பரவாயில்ல.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ நம்ம மாடு கொண்டு வந்தாங்களா? மாடெல்லாம் அவுத்தாச்சாண்ணே?
அவுத்தாச்சு. ஒரு 4 மாடு எடுத்து வந்தோம்.
சரிங்கண்ணே.
அதில் ஒரு 3 மாடு அவுத்தாச்சு.
ஆ
இன்னும் எங்க மச்சான் மட்டும் ஒரு மாடு இருக்கு, அதை மட்டும் இன்னும் அவுக்கல, அது மட்டும் இருக்கு.
சரிண்ணே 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 சரிண்ணே. நம்ம பசங்களாம் மாடு இப்போ ஜல்லிக்கட்டு வரதுன்னா பசங்க தான். பசங்க எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க மாட்டில்?
நெருப்பு மாதிரி பசங்க கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு பசங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு.
ஆ சரிங்கண்ணே. நம்ம குரூப் என்ன குரூப்னா நம்ம குரூப் அப்படியே சொல்லிருங்க.
நம்ம வந்துட்டு சேலம் மாவட்டம் கூடமலை கோடி குரூப்ஸு.
அப்படியே கொஞ்சம் வேணாம் பேசணும். வாய் வாய்.
நம்ம வந்துட்டு சேலம் மாவட்டம் கூடமலை கோடி குரூப்ஸு.
சரிங்கண்ணே.
நம்ம பயலுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் கம்மியாக வந்திருக்காங்க. மற்ற பயலுக்கெல்லாம் உள்ள மாடு பிடிக்கிறதுக்கு மாட்டில்
எல்லாரும் வந்தா இடம் ஃபோக்கஸ்ல பத்தாது, கவர் பத்தாது.
அப்படிலாம் இல்லை.
ஆ சரிண்ணே சரிண்ணே. எப்படி தள்ளுவாடி இல்லாமல் போயிட்டு இருக்கீங்களா?
அதான் தள்ளுவாடி இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விழாக்குழு நல்லா பண்ணிருக்காங்க இந்த.
விழாக்குள்ள பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இதே மாதிரி கடைசி வரைக்கும் நடந்துச்சுன்னா பரவாயில்ல. எல்லா மாடையும் கடைசி வரைக்கும் அவுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி. இப்போ 12 1 மணி ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் எவ்வளோ மாடு அவுத்துருப்பாங்க?
ஒரு 300 டோக்கன் அவுத்துருக்காங்களாம்.
ஆ
ஏன்னா டோக்கன் வந்துட்டு எல்லாருமே காசு கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க.
சரிங்கண்ணே.
அதனால அதுக்கு தகுந்த மாதிரி விழாக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டு எல்லா மாட்டையும் அவுத்துட்டாங்கன்னா காசு கொடுத்து வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரி. நம்ம என்ன அடுத்த வாரம் வேடிக்கை நம்ம சைடில் எங்கன்னா நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்து.
பெரம்பலூர் மாவட்டத்தில் அடுத்து பூலாமடையெல்லாம் வேடிக்கை வைக்கலான்னு இருக்காங்க.
சரி அண்ணா, மாடு எங்கேருந்து கொண்டு வந்துறீங்க?
மாடு லோக்கல் மாடு தானே, அந்த மாடு
லோக்கல் மாடு, தொண்டமாந்துரை மாடு தானே? சரிங்கண்ணே. வேடிக்கை எப்படின்னா டவுன் பிரகாரம் நடக்குதுங்களா?
டோக்கன் பிரகாரம் தான் போயிட்டு இருக்குது. வரைக்கும்
டவுன் பிரகாரம் நடக்குது. வேடிக்கை எந்த அளவுக்கு நீங்கள் தொண்டமாந்துரை கிராமத்தை சேர்ந்தவங்க எந்த அளவுக்கு வேடிக்கையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கு?
எல்லாமே தரமாக கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் நடக்குது.
நல்லா நடந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
வர எல்லா மாடுமே இன்னைக்கு அவுத்தரலாம்.
கண்டிப்பாக அவுத்தரலாம்.
கண்டிப்பாக அவுத்தரலாம்.
650 டோக்கன் சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணே, கட்டாயம் அவுத்தரலாம்.
650 கண்டிப்பாக அவுத்தரலாம். சிறப்பான முறையில் கரெக்டாக போலீஸ் ஒத்துழைப்போட, மாடு வளர்க்குறவங்க ஒத்துழைப்பு, குடியக்காரங்களோட ஒத்துழைப்போட கரெக்டாக வாய்ப்பே இல்லை.
ஆ சரிங்க சரிண்ணே. தள்ளுவாடிலாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் ஒரு ஒரு மாடு டோக்கன் பிரகாரம் தான் போயிட்டு இருக்கு.
அப்படி வாய்ப்பு இருந்துச்சு தள்ளுவாடி அப்படின்னா வேடிக்கையே கிடையாது ஊரில்.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இப்போ எத்தனை மாடு டோக்கன் போயிருக்கு? இன்ன வரைக்கும் எல்லா வேடிக்கை நடக்கிற மாடுகள் எல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு நிமிஷம். உங்க பேர்? மைக். அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ராஜாவண்ணே.
ராஜா.
சரி, நம்ம மாடு பேருங்கண்ணே?
மாடு பேர் பிஸ்டல்.
பிஸ்டல் ஆண்ணே. சரிண்ணே சரிண்ணே. வாடியில் எப்படிண்ணே வருவாரா?
வாடியில் ஜம்ப் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு போட்டு வெளியில் போயிடும்.
ரவுண்டு ஓட்டு இல்லை வரும். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ரொம்ப சந்தோஷம். என்ன கொஞ்ச நேரத்தில் மாடை அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
என்னை விட பசங்க தான் ரொம்ப அதிகமாக அவளோட எதிர்பார்ப்போட இருக்காங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரி, ரொம்ப நன்றிங்க. டிடி எடுனே.
அண்ணா, இந்த மாடு எங்க தான் கொண்டு வந்துறீங்க?
நாச்சிக்குறிச்சி, சோமர் சவுண்ட நாச்சிக்குறிச்சி.
நாச்சிக்குறிச்சி, திருச்சி மாவட்டமாண்ணே?
ஆமாண்ணே.
சரிங்கண்ணா, வேடிக்கை எந்த மாதிரிண்ணே இருக்கு?
சிறப்பாக இருக்குண்ணே.
சிறப்பா இருக்குங்களா? நம்ம மாடு என்ன எங்க திருச்சி மாவட்டத்துக்கு கொண்டு வந்து?
ஆமாண்ணே.
மாடு பேருண்ணே?
ஆதிண்ணே.
ஆதிங்களா? இவர் என்ன வரைக்கும் எவ்வளோ வாடியில கலந்துருப்பாரு?
ஆ, எஸ்பி குணாண்ணே, ஆதிமாண்ணே. அண்ணே, இது குறைஞ்ச பக்கம் ஒரு 40 வாடி பக்கம் அவுத்துருக்கண்ணே.
எவ்வளோ வாடியில கலந்துருப்பாரு மாடு? 40 வாட்டி பக்கம் கலந்துருக்கானே.
ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இந்த எப்படி எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாடு அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
இருக்கிறதோட சிறப்பாக வரணும். இத்தனை வாடி அவுத்ததோட அதுக்கு மேலே சிறப்பாக வரணுண்ணே.
சிறப்பாக வரும்னு எதிர்பார்ப்போம். சரிங்கண்ணே சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணே.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து மாடு கொண்டு வந்தீங்க?
பெரம்பலூர் பூலாம்படி.
பூலாம்படியில இருந்து மாடு கொண்டு வந்தீங்களா? அந்த தொண்டமாந்துரை ஜல்லிக்கட்டு எந்த மாதிரி இருக்குங்க?
சிறப்பாக இருக்குது, பரவாயில்ல. டோக்கன் பிரகாரம் அவுத்துட்டு இருக்காங்க.
டோக்கன் பிரகாரம் அவுத்துட்டு இருக்காங்களாண்ணே?
நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
வேடிக்கை எல்லாம் செட்டப் பண்ணலாம், பிரமாண்டமா பண்ணிருக்காங்க.
சூப்பராக செட்டப் பண்ணிருக்காங்க.
தள்ளுவாடி வரதுக்கு வாய்ப்புலாம் இல்லை, எல்லாமே டோக்கன் பிரகாரம் தான் வந்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, டோக்கன் பிரகாரம் தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, சிறப்பாக போயிட்டுருக்கு.
நம்ம மாடு பேருண்ணே?
செல்வராஜ், பூலாம்படி செல்வ விநாயகர்னு வைப்போம்.
செல்வ விநாயகன் வைப்பீங்க. மாடு எப்படிண்ணே வருவாரு?
மாடு சூப்பராக போக்கில் தான் வரும்.
போக்குல தான் வருவார். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
மாடு உள்ளூர் மாடு, நம்ம மாடை பத்தி சொல்லுங்க. தனமாத்திரம் என்ன விழா கமிட்டி நீங்க?
அண்ணே நம்ம மாடு ரைட் சைடில் பூந்து லெஃப்ட் சைடில் போகணே, சிட்டா பறக்கும்.
நவரா அப்படிதான் நவரா. ஆ
சரியா? வீதியில் வந்துட்டு தொட்டு பார்க்கட்டும்.
ஆ
ஏறவனுக்கு 25,000 ரூபா போனேன்.
போனு. சரி, கட்டையில எப்படி பண்ணுவாரு?
ஆமாண்ணே, முடிஞ்சா ஏறி பார்க்கட்டும். மாட்டுக்காரன திறமையா ஏத்தக்காரன் திறமையான்னு பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரிண்ணே. ஏன்னா இப்போ விழா கமிட்டி என்ன, இப்போ தொண்டமாந்துரை விழா கமிட்டி நீங்கள் தான்.
25,000
விழா எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு பண்ணி எல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பாக போகுது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஒரு குறை சொல்ல முடியாது நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமா.
இன்னும் கொஞ்சம் மாட்டுக்காரங்களா ஒத்துழைச்சா போதும்.
ஆ
ஒத்துழைச்சி தள்ளுவாடி இல்லாமல் சிறப்பாக அவுத்து கொடுத்தா போதுங்கண்ணே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ரொம்ப நன்றி. மாடு எங்க இருந்து கொண்டு வந்துறீங்க?
அரியலூர் லேட்டு.
அரியலூர். அரியலூர்ல எந்த ஊருண்ணே?
கோரைக்குழி.
கோரைக்குழியா? கோரைக்குழி யார் மாண்ணே? தேசம் பாய்ஸா?
ஆ, டேசம் பாய்ஸ் மாடு.
மாடு பேரு என்ன?
ரவுடி.
ரவுடியா? விளையாட்டு மாடு தானே இது?
ஆ, சுத்த மாடு.
மாடே மூக்கே குத்தா மாடு ஏத்தி வந்திருக்கீங்க. எப்படி நான் அட்டியில ஏத்திட்டு வரீங்க?
அது பழக்கணா.
பழகியும்.
ஆ.
சரி சரி. அண்ணா, மாடு எங்க தானே கொண்டு வந்துறீங்க?
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையண்ணே.
சாலப்பாளையத்துல தானே? சாலப்பாளையத்துல யார் மாடுங்கண்ணே?
ஆமாம் ஆமாம், ராஜா அண்ணா மாடு.
ராஜா அண்ணா மாடுங்களா? நம்ம நாமக்கல் மாடு இல்லை பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு நடத்த நம்ம ராஜா அண்ணா மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரு தான் அண்ணன் மாடு தான், அண்ணன் மாடு தான்.
சரிங்கண்ணா, மாடு பேருண்ணே?
மாடு பேர் ஆதி.
ஆதிங்களாண்ணே? இது வரைக்கும் இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் மாடு அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், எப்பவுமே நல்லா விளையாடும். இந்த நல்லா விளையாட எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள்.
எதிர்பார்ப்போட இருக்கீங்க. சரிங்கண்ணா.
இப்போ கூட இருக்கோம்.
தொண்டமாந்துரை ஜல்லிக்கட்டு எந்த மாதிரிங்கண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
டோக்கன் பண்ணி நடத்துறாங்க, எந்த ஒரு சிரமமும் இல்லை, முறையாக நடத்துறாங்க.
டவுன் பரவாயில்ல நடத்துறாங்க. சரிங்கண்ணா. சரிண்ணே சரிண்ணே சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
அண்ணா, மாடு எங்கே தானே கொண்டு வந்துறீங்க?
லால்குடி மாடு, லால்குடி நகர்.
சரிண்ணே, மாடு பேருண்ணே?
செவலா, ஜிபிஎன் செவலா.
ஜிபிஎன் சார். சரிண்ணே, மாடு எந்த அளவுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாடு அவுக்க போறீங்க, எப்படி பண்ணுன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாண்ணே, இந்த வாடி சிறப்பாக பண்ணணும்.
வாடியில சிறப்பாக பண்ணு வாடியில என்ன பண்ணுவார் இவருண்ணே?
அவர் என்ன பண்ண சொல்ல முடியாதுண்ணே.
ஆ
வாடிக்கு ஏற்ற மாதிரி ஆளுக்கு கட்டையில் ஆள் நிற்கிறது பொறுத்தான் அவரோட ஸ்டைல் என்னாண்டு.
சரிண்ணே.
கும்பல்னாலும் தாண்டுவாப்புல, ரொம்ப அடைஞ்சினாலும் வாசப்படி பாஞ்சிருவாப்புல.
ஆ அப்படிங்களா?
கை நீட்டுற போட்டு சுழிஞ்சு வீதி நட்டு ரெண்டு சைடு அப்போ அப்போ நான் போயிட்டு போயிடுவாப்புல.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
நன்றி.